Modern Tamilnadu நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பன்னீர் பெருமாள். இது நுண்ணரசியல். தொடர்ச்சியாக பாஜகவினருடைய பல ஊழல்கள் வெளிவந்துக்கிட்டே இருக்குது. ஊழல் ஒழிப்பு அப்படின்னு அண்ணா ஹசாரே நடத்தின நாடகத்துடைய தொடர்ச்சியாக ஆட்சிக்கு வந்த பாஜக இந்த 10 ஆண்டுகளில் 2 லட்சம் கோடிக்கு மேலே ஊழல் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பல குற்றச்சாட்டுகள் 2024 காலகட்டத்தில் வந்துச்சு. அடுத்து இது நிறுவனங்களுக்கெல்லாம் இடி ரைடு விட்டு அதில் இவங்க தேர்தல் பத்திரம் வழியாக பணம் வசூல் பண்ணதே ஒரு மிகப்பெரிய ஊழல் அப்படின்னு குற்றச்சாட்டுகள் முன் வச்சாங்க. இப்படி பல ஊழல்களுடைய தொடர்ச்சியாக இன்னைக்கு பொதுத்துறை நிறுவனமான BSNLக்கு 1757 கோடி ரூபாய் இழப்பீடு ஏற்படுத்தியிருக்காங்க பாஜகவினர். அது எந்த வகையில் இழப்பீடு ஏற்படுத்தியிருக்காங்க, யாருக்காக 1757 கோடி ரூபாய் BSNLக்கு இழப்பீடு ஏற்படுத்தப்பட்டிருக்கு அப்படிங்கிறது குறித்தெல்லாம் தான் நாம் இன்னைக்கு விரிவாக பார்க்க போகிறோம். எப்பவும் போல பாஜகவினர் ஒரு பொதுத்துறை நிறுவனத்தை நஷ்டப்படுத்தியிருக்காங்க, அவங்களுக்கு வர வேண்டிய வருமானத்தை இழக்க வச்சிருக்காங்க, அந்த வகையில் ஊழல் செஞ்சிருக்காங்க அப்படின்னு நம்ம பார்க்குற எல்லாத்துலேயும் வர்றது சில பெயர்கள் தான். ஒன்று அதானி, இன்னொன்று அம்பானி. இப்போவும் இவங்க அம்பானிக்காக தான் BSNL பலி கொடுத்துருக்காங்க. அம்பானிக்கு சொந்தமான ரிலையன்ஸ் ஜியோ இன்ஃபோகாம் அந்த கம்பெனி வந்து 2014 BSNLோட ஒரு ஒப்பந்தம் போடுறாங்க. மோடி ஆட்சிக்கு வந்த சில மாதங்கள்லேயே அந்த ஒப்பந்தம் போடப்படுது. அது என்ன அப்படின்னா, BSNL பயன்படுத்தாமல் இருக்கிறதா சொல்லக்கூடிய ஒரு 4000 டவர்களை வந்து ரிலையன்ஸ் ஜியோ இன்ஃபோகாம் நிறுவனம் வாடகைக்கு எடுத்துக்கும் அப்படிங்கிறது அந்த ஒப்பந்தம். இதில் தரையிலிருந்து போடப்பட்டிருக்கக்கூடிய டவர்களுக்கு 34,000 ரூபாயும், மேலே ரூஃப்டாப் டவர்களுக்கு 21,000 ரூபாயும் கொடுக்கறதா ஒப்பந்தம் போடப்படுது. அதுக்கப்புறம் ரிலையன்ஸ் நிறுவனத்துக்காக அவங்க ஒரே நேரத்தில் 1500 டவர் வரைக்கும் எடுக்க ஆரம்பிக்கிறாங்க அப்படிங்கிறதுனால அதுலேருந்தும் ஒரு 5% விலக்கு கொடுக்கப்படும் அப்படின்னு அறிவிக்கிறாங்க. இந்த BSNL 2014 பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட இந்தியாவில் ஒரு மிக முக்கியமான பொதுத்துறை நிறுவனமாகவும் தொலைத்தொடர்பு நிறுவனமாகவும் இருந்தது BSNL. அந்த BSNL டவர்களை ரிலையன்ஸ் ஜியோ இன்ஃபோகாம், இந்த ஜியோ அப்படிங்கிற நெட்வொர்க் அப்படிங்கிறத அம்பானி அறிமுகப்படுத்துறதுக்கு முன்னாடியே, அது ஒன்றும் இவ்வளவு பிரபலமாக வருவதற்கு முன்னாடியே அவங்களுக்கு பொதுத்துறை நிறுவனங்களுடைய கட்டமைப்புகளை வாடகைக்கு கொடுக்குற வேலையை பார்க்குறாங்க. இப்படி 10 ஆண்டுகளா இன்னைக்கு வந்து BSNL வந்து டவர் கிடைக்கல அப்படிங்கிற குற்றச்சாட்டுகளை பலரும் முன்வைக்கிறாங்க. ஆனால் முன்னாடி எப்படி இருந்துச்சு அப்படின்னா, BSNL தான் எந்த மலைக்கு போனாலும் எந்த கிராமத்துக்கு போனாலும் டவர் கிடைக்கும் அப்படின்னு மக்களால் சொல்லப்பட்ட காலமும் ஒன்று இருந்துச்சு. BSNL பொறுத்த வரைக்கும் அது ஒரு பொதுத்துறை நிறுவனமாக ஒட்டுமொத்தமாக இந்தியா முழுக்க தங்களுடைய உட்கட்டமைப்பை வலுப்படுத்தி வச்சிருந்தாங்க. ஏற்கனவே அவங்களுக்கு ஒவ்வொரு பகுதிகளிலையும் அந்த எக்ஸ்சேஞ்ச் ஆஃபீஸஸ் இருந்துச்சு. அவங்க லேண்ட்லைன் சர்வீஸ் வழங்கின காலத்திலிருந்தே இந்தியாவில் மொபைல் ஃபோன் அப்படிங்கிறது டெவலப் ஆகிற பொழுது எல்லா பகுதிகளுக்குமான இந்த உட்கட்டமைப்பை மலைப்பகுதிகளிலிருந்து குக்கிராமம் வரைக்கும் அவங்க கட்டமைச்சு வச்சிருந்தாங்க. அந்த கட்டமைப்பு மொத்தமும் அம்பானிக்காக ஜியோ நிறுவனத்துக்கு இப்படித்தான் வாடகைக்கு கொடுக்கப்பட்டுச்சு.
அப்படி வாடகைக்கு கொடுக்கப்பட்ட அந்த டவர்களுக்கான வாடகை 10 ஆண்டுகளா அதற்கான காசை ஜியோ நிறுவனம் BSNL-க்கு வழங்கலை. ஒவ்வொரு முறையும் BSNL குறித்தான விவாதங்கள் நடக்கிற பொழுதெல்லாம் BSNL வந்து நஷ்டத்தில் இருக்குது அப்படிங்கிற காரணங்களை மட்டும் ஒன்றிய அரசாங்கம் சொல்லிக்கிட்டே இருக்குது. இப்படி BSNL கட்டமைப்புகளை பயன்படுத்திக்கிட்ட அந்த ஜியோ நிறுவனம் முழுக்க முழுக்க BSNL போட்ட டவர்களை பயன்படுத்தி தான் இன்னைக்கு இந்தியாவின் நம்பர் 1 நெட்வொர்க்கா ஜியோ வந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. அப்படிப்பட்ட ஜியோ, அவங்களுடைய முழுக்க முழுக்க BSNL கட்டமைப்புகளை பயன்படுத்தி வளர்ந்த ஜியோ இந்த 10 ஆண்டுகளா எந்த விதமான வாடகை சொன்ன பார்த்தீங்களா, 4000 டவர்கள் எடுத்திருக்காங்கன்னு, அதற்கான வாடகைகளை கொடுக்கல. அப்படி அவங்க நிலுவையில் வச்சிருக்க தொகை தான் 1757 கோடி. இப்போ ஏற்கனவே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி பொது சொத்துக்களை விற்பனை பண்ணுறதையே ஒரு மிகப்பெரிய சாதனையாக நம்ம நிர்மலா சீதாராமன் பணமாக்கல் திட்டம் அப்படின்னு பாராளுமன்றத்தில் சொன்னாங்க. அப்போ வந்து பெரிய அளவில் விவாதங்கள் நடத்தப்பட்டுச்சு. இருக்கிற சொத்தை அழிச்சு சாப்பிட்ற ஊதாரியா இந்த அரசாங்கம் இருக்குது அப்படிங்கிற குற்றச்சாட்டுலாம் முன்வைக்கப்பட்டுச்சு. கிட்டத்தட்ட அவங்க அந்த பணமாக்கல் திட்டத்தில் முதல்ல டார்கெட் பண்ணதே BSNL சொத்துக்களும் ரயில்வே சொத்துக்களும் தான். சென்னையில் கூட மந்தவெளி இப்படி பல இடங்கள்ல இருக்கக்கூடிய BSNL office, அவங்களுடைய ஆஃபீஸர்ஸுடைய குவார்ட்டர்ஸ், இது எல்லாத்தையுமே ஏலத்துக்கு கொண்டு வர்றதுக்கும் அதை விற்பனையாக்குறதன் மூலமாக பணமாக்க போகிறோம் அப்படிங்கிறதையும் சாதனையாலாம் சொன்னாங்க. அதற்கெல்லாம் பல எதிர்ப்புகள் வந்துச்சு. இந்த பொதுத்துறை நிறுவனங்களுடைய நிலம் அப்படிங்கிறது மாநில அரசுடைய கட்டுப்பாட்டில் இருக்குது. இது வந்து ஒரு அரசு நிறுவனம் அப்படிங்கிறதுக்காக மாநில அரசுகள் கைப்பற்றி கொடுத்த நிலம். இந்த நிலத்துடைய உரிமை மாநில அரசுகளுக்கு தான் வரணும் அப்படிங்கிறதெல்லாம் தமிழ்நாடு கேட்க ஆரம்பிச்சது. இன்னும் பல மாநிலங்கள் கேட்டாங்க. BSNL இருக்கக்கூடிய ஊழியர்கள் வந்து கட்டாயமாக ஓய்வு பெறக்கூடிய கட்டாய ஓய்வு திட்டத்தின்படி அவங்க VRS வாங்குறதுக்கு தள்ளப்பட்டாங்க. ஒரே நாளில் லட்சக்கணக்கான ஊழியர்கள் வேலையை விட்டு வெளியேறினாங்க. இதெல்லாம் ஏன் நடந்துச்சு அப்படின்னா BSNL நஷ்டத்தில் இருக்குது, BSNL சம்பளம் கொடுக்க முடியல, BSNL சொத்துக்களை விற்கணும், இப்படியெல்லாம் தொடர்ச்சியாக ஒன்றிய நிதியமைச்சர்லேருந்து பலரும் சொல்லிக்கிட்டே இருந்த காலகட்டம். அப்படியான காலகட்டத்தில் தான் 1770 கோடி ரூபாயை BSNL கொடுக்க வேண்டியதை கொடுக்காம 10 ஆண்டுகளாக அந்த கட்டமைப்புகளை பயன்படுத்தி ஜியோ வந்து வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. இதில் இன்னொரு முக்கியமான விஷயம், ஏற்கனவே BSNL 4G service கொடுக்கறத நிறுத்தி வச்சிருந்தாங்க. BSNL 4G service கொடுக்கணும் அப்படின்னு BSNL ஊழியர்கள் நீண்ட காலமாக போராட்டம்லாம் நடத்தி இப்போ வந்து வந்திருக்கு. அதாவது 5G வந்து நடைமுறைக்கு வந்த பிறகு BSNL வந்து 4G கொடுக்காம இருக்கிறதே வந்து ஜியோவுடைய வளர்ச்சிக்காக தான், ஜியோவுக்காக BSNL முடக்கி வச்சிருக்காங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டு தொழிற்சங்கத்தினரால், BSNL தொழிலாளர்களால், பொதுமக்களால் கொடுக்கப்பட்டுச்சு. இப்படி குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டுச்சு. இப்படி இந்த குற்றச்சாட்டுகள்லாம் முன் வச்சுட்டு இருக்க அதே காலகட்டத்தில் BSNL எல்லா கட்டமைப்புகளையும் பயன்படுத்தி இந்தியாவிலேயே 22 சேவைகளை ஒருங்கிணைந்து வழங்கக்கூடிய ஒரே நிறுவனம் அப்படின்னு ஜியோ வந்து விளம்பரப்படுத்திக்கிட்டு இருந்தாங்க. ஆக BSNL அப்படிங்கிற அந்த பொதுத்துறை நிறுவனத்தை வந்து ஜியோவுக்காக முடக்குனது மட்டும் இல்லாமல் BSNL வர வேண்டிய வருமானத்தை, அவங்களுடைய கட்டமைப்பை எல்லாத்தையுமே ஜியோவுக்காக தாரை வார்த்திருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் இந்த தகவல்களின் மூலமாக வெளியே வருது. இதை வந்து மத்திய தணிக்கை குழு அதிகாரிகள் CAG ரிப்போர்ட்ல 10 ஆண்டுகளாக ஜியோ நிறுவனம் வந்து BSNL கொடுக்க வேண்டிய நிலுவைத் தொகையால் BSNL ஏற்பட்ட இழப்பீடு குறித்து குறிப்பிட்டிருக்கு. இது ஒரு புறம் அப்படின்னா, இன்னொரு பக்கம் இன்னொரு மெகா ஊழல், அதுவும் இதே தொலைத்தொடர்பு துறை சம்பந்தப்பட்டது தான். அதாவது வோடஃபோன் நிறுவனம். இந்த வோடஃபோன் நிறுவனம் ஒன்றிய அரசாங்கத்துக்கு தொலைத்தொடர்பு துறைக்கு செலுத்த வேண்டிய நிலுவைத் தொகை, இந்த ஸ்பெக்ட்ரம் அலைக்கற்றைகளை வந்து இவங்க பயன்படுத்துறதுக்காக எடுக்கிறாங்க பார்த்தீங்களா, அப்படி எடுக்கிறதுக்காக செலுத்த வேண்டிய உரிமை தொகை, அந்த பணம் அப்படிங்கிறது வந்து செலுத்தாமல் விட்டதனால அவங்க மேலும் சில சட்ட காரணங்களால் அவங்க கிட்ட இருக்கக்கூடிய பங்குகளை வோடஃபோன் இந்தியாவுடைய ஷேரை ஒன்றிய அரசாங்கத்துக்கு கொடுக்கறதா முடிவு பண்றாங்க. இன்னைக்கு மும்பை பங்குச்சந்தையில் அந்த ஷேரோடைய விலை வந்து 6 ரூபாயா இருக்கக்கூடிய காலகட்டத்தில் ஒன்றிய அரசாங்கம் அதை வந்து 10 ரூபாய் கொடுத்து 3695 கோடி ரூபாய்க்கு அந்த ஷேரை வந்து கைப்பற்றுறாங்க. இதை வந்து இருக்கக்கூடிய சந்தை மதிப்பிலேயே அந்த ஷேரை வாங்குறதன் மூலமாக வோடஃபோன் நிறுவனத்தை 50% மேலே ஒன்றிய அரசாங்கமே கைப்பற்றக்கூடிய ஒரு சூழல் இருக்குது. ஒரு லாபம் ஈட்டக்கூடிய நிறுவனமாக அது காட்டப்படக்கூடிய அந்த நிறுவனம் அரசாங்கத்துக்கு செலுத்த வேண்டிய பணத்தை செலுத்தலை, சரியான பங்குச்சந்தை விலையில் அந்த ஷேரை வந்து அரசாங்கம் வாங்குறப்ப அந்த நிறுவனத்தையும் BSNLோ இல்லை ஒன்றிய அரசாங்கமோ கைப்பற்றக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஆனால் ஒரு ஒன்றிய அரசாங்கம் ஒரு தனியார் நிறுவனத்தை கைப்பற்றக்கூடாது, அதை வாங்கக்கூடாது அப்படின்னு 10 ரூபாய்க்கு 6 ரூபாய் ஷேரை 10 ரூபாய்க்கு 3695 கோடி ரூபாய்க்கு வாங்குறாங்க அப்படின்னா, அவங்க இதை ஒரிஜினல் சந்தை விலைக்கு வாங்கியிருந்தா இப்போ வாங்கினதை விட பல மடங்கு அதிகமான ஷேர் வந்து ஒன்றிய அரசாங்கம் வாங்குற மாதிரி ஆகியிருக்கும். இதன் மூலமாக அந்த நிறுவனமே ஒரு பொதுத்துறை நிறுவனமாகவே மாறுவதற்கான வாய்ப்புலாம் இருந்துச்சு. ஆனால் அதுக்கும் இந்த அரசாங்கம் தயாராக இல்லை. 50% மேலான பங்குகளை வாங்குவதில், 49% மேலான பங்குகளை வாங்குவதில் இந்த அரசாங்கம் ஆர்வம் காட்டலை, விருப்பம் காட்டலை அப்படின்னு பொருளாதார நிபுணர்கள் குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறாங்க. ஆக நம்ம மொத்தமாக எடுத்து பார்க்குறப்ப ஒரு பக்கம் வோடஃபோனுக்கு அதிக விலை கொடுத்து பங்குகளை வாங்குறது, இன்னொரு பக்கம் BSNL ஒட்டுமொத்த ஸ்ட்ரக்சரையும் Jio-வுக்கு தார வார்த்துட்டு அதற்கான வாடகை பணத்தை வசூல் பண்ணாமல் விடுறது, BSNL செயல்பாடுகளை தொடர்ச்சியாக முடக்கிறது, இப்படி பல வழிகளில் பொதுத்துறை நிறுவனமான BSNL நஷ்டப்படுத்துறதன் வழியாக ஜியோவை வாழ வைக்கிறதுக்காக இந்த பாஜக அரசு 10 ஆண்டுகளாக இந்த உண்மைகளை மூடி மறைச்சிருக்கு அப்படிங்கிறது நமக்கு தெள்ள தெளிவாகவே தெரியுது. இதுபோல பல்வேறு செய்திகளுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அரசியலை தெரிஞ்சுக்க நீங்கள் Modern Tamilnadu சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க, மறக்காம உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.